ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே நல்லா இருக்கீங்களா திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளங்கணிந்த வாழ்த்துக்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கம் இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்கணும் தமிழ் வருஷத்தில் இது விசுவாபுரிடம் ஐப்பசி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார் இதனால என்ன விசேஷம்னா இன்னைக்கு சதுர்த்தி விரதம் விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும் வாழ்க்கையில வந்து சுபகாரியங்கள் நடக்கணும்னா இன்னைக்கு விநாயக பெருமான் வழிபாடு செய்கிறேன் மேஷராசி என்பர்கள் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு ஆனால் பதவி வருகிற போது பணிவு வரணும்னு நாங்க பாருங்க அதை மட்டும் மேஷராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும் ரொம்ப தலையால் ஆடுறாருயா அப்படின்னு சிலரை பார்த்து உலகத்துல சொல்லுவோம் அப்படி பேர் வந்துடாதபடி நல்ல பணிவாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கணும் உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை எடுக்கணும் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பயணங்கள் செய்வதை அவாய்ட் பண்ணணும் வழக்கு ரிஷபராசி என்பர்களே ஒரு நல்ல நாள் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல கேட்டை நட்சத்திரத்தில் பயணம் பண்றார் கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான் அவர் ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறுவாங்க சில பேர் வேலையை தூக்கி போட்டுட்டு அப்படியே வருவார் நான் என்னோட இந்தியாவை பார்த்து திரும்புகிறேன் அப்படின்னு வரவங்க இருப்பாங்க கணவன் மனைவி உறவில் இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணார் ஏதோ ஒரு பல இடங்களில் இன்னைக்கு விவாகரத்துக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கு அது கிடைச்சலும் அப்புறம் வாழ்க்கையில் வருத்தப்படுவார் நல்ல நண்பர்களை இழக்கக்கூடாது வாழ்க்கையில் மிக முக்கியம் ஒரு நல்ல நண்பரை இழந்துட்டு பின்னால வருத்தப்படுவாங்கன்னு இருக்கு ரிஷபராசிக்காரர்கள் உறவுகள் விஷயத்துல நட்புகள் விஷயத்துல விட்டு கொடுத்து செல்வது என்பது பெரிய வெற்றிகளை உயர் மிதுனராசி என்பர்கள் மிதுனராசிக்காரங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைச்சா தேவைய வேலைதான் எனக்கு நெருக்கடியா இருக்கு படிச்சு முடிச்ச படிச்ச படிப்பு கேட்ட வேலை கிடைக்கல சரி அதுதான் பரவாயில்ல ஏதோ ஒரு வேலை கிடைச்சா பரவாயில்ல அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு உங்கள் ராசிநாதன் புதன் பகவானுடைய சரத்துல சந்திரன் போற ஆறாம் இடத்துல இருக்க அப்போ ஹெல்த் கான்சென்ட்ரேட் பண்ணும் இந்த ப்ராஸ்டேட் கிளான் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இன்னைக்கு சிலருக்கு இருக்கக்கூடும் சிலருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கக்கூடும் அதனால மிதுன அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அதே நேரத்தில் நான் பண்ற பிசினஸ்க்கு எனக்கு ஒரு உதவி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவர்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க போகுது கடகராசி என்பர்களே மகிழ்ச்சியான ஒரு நாள் புதன் பகவான் எப்படிப்பட்டவர் கடகராசிக்கு ஆகாதவர் தான் புதன் பகவான் மூன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி அந்த புதனுடைய ஸ்தரத்தில் சந்திரன் போறார் நான் மறுக்கலை ஆனால் இந்த நாள் இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யறோம் ரெங்கநாதரை வழிபாடு செய்யறோம் ஸ்ரீ வெங்கநாதன் வழிபாடு உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும் திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு வெற்றி தரும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு குழந்தை பாக்கியம் குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மணலை சொல் கேளாதார் வள்ளுவர் அப்படி உங்களுக்கு அற்புதமான யோகம் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக நல்ல செய்தி வரப்போகிறது சிலருக்கு வந்து சில குழந்தைகள் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்குன்னா இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் உங்களுக்கு ஒரு அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் இது ஒரு நல்ல நாள் அதே மாதிரி தன வருமானம் பெருகும் மனசுக்கு சந்தோஷம் பெருகும் சிம்ம ராசி என்பர்களை நீங்க உட்காரக்கூடிய தினசு நீங்க கொடுக்கக்கூடிய போஸ் இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய கெத்தை காட்டும் இன்னைக்கு நடை உடை பாவனைகள்ல ஒரு கெத்து இருக்கும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும் நீங்க சிலரை ஆதித்து ஆதரித்து இன்னைக்கு கருத்துக்கள் பதிவிடுவீர்கள் நீங்க நினைக்கிற காரியம் வெற்றி பெறும் படிப்புல மட்டும் மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும் கன்னிராசி என்பர்களே வியாபாரம் செய்துகிட்டே இருக்கு சார் இந்த வியாபாரத்துல என் தலைமுறையிலேருந்து என்னுடைய வியாபாரத்தை என் பையனுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் எனக்கு எழுபது வயசு ஆகிறது இன்னமும் என்னுடைய பையனுக்கு பொறுப்பு வரலையே சார் அப்படின்னு சில பேர் கவலைப்படுவாங்க அவங்க ஜாதகத்தில் குரு பகவானுடைய பாதிப்பு இருக்கும் அந்த குரு பகவானுடைய பாதிப்பை நிறை ஒரு நிவர்த்தி கொட்டிட்டாங்கன்னா அந்த பரம்பரை பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகும் இன்னைக்கு குரு லாபத்தில் இருக்க ஆகவே உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி வரும் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு வரும் சிலருக்கு இந்த வலது கை பகுதிகள் இதுலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கும் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உடம்புல வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அதே நேரத்தில் இது ஒரு மகுடம் சூட்டக்கூடிய நாள் பல வெற்றிகள் தேடி வரக்கூடிய நாள் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் துலாம் ராசி என்பர்களை நான் ஒரு சிந்தனை பண்ணிட்டே இருக்கேன் இந்த சிந்தனை மட்டும் நான் கோடீஸ்வரம் தான் அந்த ப்ராஜெக்ட் மட்டும் நான் கோடீஸ்வரன் தான் அப்படின்னு சிலர் இன்னைக்கு மனசுல திட்டம் தீட்டிக்கிட்டு இருப்பாங்க நல்ல வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்த போகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வெற்றிகள் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கு படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்லைனில் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க சில பேர் எம்பிஏ மாதிரியான படிப்புகளை படிப்போமான்னு நினைக்க போகிறீங்க காமர்ஸ் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு எனக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் வரும் வியாபாரம் மனசுக்கு உற்சாகத்தை கொடுக்க போகுது சிக அன்பர்களே நல்ல நாளுங்க ஜென்மத்தில் சந்திரன் போறாரு நம்ம ஏற்கனவே புத்திசாலி எதையவே திட்டமிட்டு செய்கிறவங்க தான் நம்ம அந்த நேரத்தில் ஜென்மத்தில் சந்திரன் இருக்கும்போது ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் சில நேரங்களில் திடீர் திடீர்னு கோபம் வரும் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் சில பேர் இப்போ நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வியாபாரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்துவீங்க பிள்ளைகளுடைய படிப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க குறிப்பாக நம்ம எவ்வளவு சொத்து சுகம் சேர்த்து கொடுத்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு நாளைக்கு அது நிற்குமான்னு சொல்ல முடியாது ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய கல்வி இருக்கு பாருங்க படிப்பு அது அவங்களையே வாழ சம்பாதிக்க வைக்கும் அவங்கள தன்னுடைய சொந்தக்கால நிற்க வைக்குமே அதுக்கு தான் இப்போ நீங்க முயற்சி பண்ணுவீங்க பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்து கொண்டு வரணும்னு நினைப்பீங்க எடுத்த காரியம் யாவினும் வெற்றினார் மகாகவி பாரதி ஒரு காரியத்தில் வெற்றின்னு சொல்லல ரெண்டு காரியத்தில் வெற்றின்னு சொல்லலை எல்லா காரியத்துலையும் வெற்றி பாருங்க அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு சந்திரபகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க எடுக்கிற முயற்சிகளை வெற்றி தரப்போற திருமண முயற்சி ஒண்ணு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அந்த முயற்சி வெற்றி பெற போகு வெளிநாட்டு வேலையில மல்டிநேஷனல் கம்பெனில வேலைக்கு முயற்சி பண்றீங்க அந்த வேலை விஷயம் கிடைக்கப் போகுது குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும் பிசினஸ் ரீதியா நீங்க பண்ணக்கூடிய முயற்சி வெற்றி பெறும் மகர ராசி அன்பர்களே இந்த நாளில் குரு பகவான் நம்மளை பார்க்குறாருங்க அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கும்போது பணம் தானே வந்து தானே தீரணும் இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கேட்பீங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு உற்சாகம் ஒரு சந்தோஷம் லாபத்தில் சந்திர பகவான் போய்கிட்டு இருக்காரு நம்ம வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறக்கூடிய நாள் இந்த நாள் புரிஞ்சு கிடைக்க அதே மாதிரி நல்ல ஜாப் கிடைக்கும் சிலருக்கு கேஸ்ட்ரிக் ட்ரிபிள் ப்ராப்ளங்கள் உடம்புல இருக்கும் இளைஞர்களுக்கு புதிய புதிய சாதனைகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும் மிக நல்ல நாள் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அழகு நிலையங்கள் நடத்தக்கூடியவங்க ஜிம் நடத்தக்கூடியவங்க இவர்களெல்லாம் மிக உற்சாகமாக இன்னைக்கு தங்கள் பணிகளை செய்து வெற்றி பெற போறீங்க கும்பராசி என்பர்களே சந்திர பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு சிம்மாசனத்தில் நீங்க உட்கார்ந்த மாதிரி அவர் நீச்சமாக இருக்காருலாம் நினைக்க கூடாது உங்களுக்கு பெரிய வெற்றிகள் சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதன் பாக்கியத்துல உட்கார்ந்தாரு வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரக்கூடிய பிள்ளைகளால் சந்தோஷம் வரும் ரொம்ப நல்ல நாளா இருக்கு போனராசி என்பர்களே மீனராசிக்காரங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்துல சந்திரன் போய்கிட்டு இருக்காரு திரிகோண ஸ்தானங்கள் வலுத்திருக்கு நல்ல நல்ல செய்திகளெல்லாம் வரப்போகுது உங்கள் குடும்பத்துக்கு நல்ல காலம் பிறக்குது ஜென்மத்தில் சனி இருக்கும் போதும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு இப்போ சாதகமாக புகுது பாருங்க அதனால் உங்கள் வம்சம் உங்களுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் உங்களுக்கு அலுவலகத்தில் நல்ல பொறுப்புகள் வரும் திடீர் வேலை மாற்றம் இன்றைக்கி ஏற்பட்டுச்சுன்னா சந்தோஷப்படுங்க சங்கடப்படாதீங்க இன்னைக்கு ஏற்பட போகிற வேலை மாற்றம் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தும் நல்ல காலமாக நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா